பொதுவாக குழந்தைங்க அழுதா அந்த குழந்தைக்கு பசி எடுக்குது, அதனால தான் அழுதுட்டு இருக்குன்னு சில பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அதுக்காக மட்டும் அந்த குழந்தை அழுகிறது இல்லைங்க. பிறந்த குழந்தை அதுக்கு ஏற்படும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் தன்னோட அழுகை மூலமா தான் வெளிப்படுத்தும். குழந்தைங்க அழுகிறதுக்கு பல காரணங்கள் இருக்குங்க. ஆனா இதுதான் காரணங்கிறது கண்டுபிடிக்கிறது ரொம்பவும் கஷ்டம். குழந்தைங்க நீண்ட நேரம் அழுதுட்டு இருந்தா அதை பார்க்கறவங்களுக்கு கஷ்டமான நிலை ஏற்படுதுங்க. இரவு நேரத்துல குழந்தை அழறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அது என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா குழந்தையோட உடல்நிலை சரியில்லாம இருந்துச்சுன்னா அந்த நாள் முழுசும் தூங்காம அழுதுகிட்டே இருக்கும். ஸோ உங்க குழந்தை தூங்காம நாள் முழுசும் அழுதுகிட்டே இருந்தா உடனே டாக்டர் கிட்ட போய் காமிங்க. ரெண்டாவது, உங்க குழந்தை டைப்பர்லயே யூரின் போனாலும் மலம் கழிச்சாலும் அந்த ஈரத்தால அந்த குழந்தை அழுக ஆரம்பிச்சிரும். அதனால துணியாலான நாப்கினை பயன்படுத்தாம இரவு நேரத்துல அகிஸை பயன்படுத்துங்க. சில பேர் பாத்தீங்கன்னா சட்டை போடாம குழந்தைய இரவு நேரத்துல தூங்க வைப்பாங்க. இந்த மாதிரி சட்டை போடாம படுக்க வைக்கிறதுனால அந்த குழந்தை குளிர் தாங்காம அழுக ஆரம்பிச்சிடும். சில பேர் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வேர்க்குதே குழந்தைக்கு வேர்க்குன்னு நினைச்சு சட்டை போடாம படுக்க வைப்பாங்க. ஆனா குழந்தைக்கு குளிருதா இல்லையான்னு பாக்குறதே இல்லைங்க. குழந்தைய சட்டை போடாம படுக்க வைக்கிறதுனால குழந்தைக்கு குளிர்றது மட்டும் இல்லாம கொசு எறும்பு கடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால இரவு நேரத்துல குழந்தைக்கு எப்பயுமே சட்டை போட்டு படுக்க வைங்க. குழந்தைக்கு பகல் நேரத்துல சீரான இடைவெளியில பால் கொடுத்துட்டு இருப்பீங்க. அப்படி கொடுத்துட்டு இருக்கும்போது இரவு நேரத்துல கண்ணை இருந்து தூங்கிட்டீங்கன்னா அந்த குழந்தை நாள் முழுசா அழுக ஆரம்பிச்சிருங்க. சில சமயம் குழந்தை தாயோட அரவணைப்பு இல்லாம இருந்தா கூட அழுக ஆரம்பிச்சிருங்க. அதனால குழந்தையோட அம்மா அந்த குழந்தைய உங்க பக்கத்துல படுக்க வச்சுக்கோங்க. இதனால உங்க குழந்தையோட அழுக நின்றும். குழந்தைகளுக்கு வயிறு உப்பசமா இருந்தாலும் மலச்சிக்கல் ஏற்பட்டாலும் அந்த குழந்தை தூங்கறதுக்கு இடையூறு ஏற்படும். இதனால கூட குழந்தை அழுக தொடங்கிருங்க. இந்த மாதிரி உங்க குழந்தை இரவு நேரத்துல அழுதுட்டு இருந்தா இந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணி உங்க குழந்தைய பாதுகாத்துக்கோங்க.
அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.